நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
தேசங்கள் வணங்கிடும் உனை தலை குனிந்து தேவரும் போற்றினர் உனை மனமகிழ்ந்து. நான்கு மைந்தர்கள் இருந்தும் உனது அருகில் ஒருவரும் இல்லை, ஊரிலும் இல்லை. புகழுடன் வாழ்ந்த மன்னவனே, உந்தன் நிலைமை துயரம் துயரம், உந்தன் நிலைமை துயரம் துயரம்.
தந்தையே,
சொப்பனம் கண்டீர்களா?
சத்ருக்னா, விடிந்து விட்டதா?
ஆம் அண்ணா.
என்ன இது, பொழுது விடியும் நேரத்தில் கெட்ட கனா. ராமனை பற்றித்தான் இதுவரை தொடர்ந்து வந்தது. ஆனால் இன்று அன்புக்குரிய நம் தந்தையாரை பற்றியும் சொப்பனம் கண்டேன்.
தந்தையாரை பற்றி என்ன கண்டீர்கள்?
எப்படி சொல்ல, மன்னரின் தலையில் மணிமுடி இல்லை. அவர் முகம் கருத்திருந்தது. சாணம் குவிக்கப்பட்ட குழியில் அவர் மலை மேலிருந்து விழுகிறார். எண்ணெயை குடிக்கிறார். அதன் பிறகு அவர் தோள் துவண்டு தைல குளத்தில் மூழ்குகிறார். மூழ்கி மேலே வரவே இல்லை. கடல் காய்ந்து விட்டது. நிலவு தரையில் சாய்ந்து விட்டது. திசைகள் இருட்டி கிடந்தது. மலையும் நிலை பெயர்ந்தது. கோயிலுக்குள்ளே சிலை இல்லை. பாவம் நம் தந்தை சிகப்பு மாலை அணிந்து ராஜகளை இழந்து கழுதைகள் பூட்டிய தேரில் தென் திசை நோக்கி விரைந்து செல்கிறார். என் மனது பலமிழந்து பயமிகுந்து பார்த்த கனவுகள் பலித்து விடுமோ என்று போராடிக் கொண்டிருக்கிறது தம்பி.
அயோத்தியிலிருந்து தங்களை சந்திக்க அவசர செய்தியுடன் தூதர் வந்திருக்கிறார்.
கேட்டாயா? பயந்தது போலவே அயோத்தியிலிருந்து செய்தி வந்திருக்கிறது.
தூதரே, தாம் கொண்டு வந்த செய்தி தாமதிப்பதேன்?
அவசரமாக தாங்கள் அயோத்தி வர வேண்டும்.
அனைவரும் நலமா? மன்னவர், மாதா, அண்ணன் ராமலக்ஷ்மணன், யார் அனுப்பி வந்தீர்கள்?
குருதேவர் வசிஷ்டர் அனுப்பி வந்தேன். தாமதிக்காமல் அயோத்தி வர வேண்டும். சரி.
நல்லது. சத்ருக்னா, போய் தாத்தாவிடம் விடைபெறுவோம்.
அயோத்தியிலிருந்து குருதேவர் வசிஷ்டர் அவசர செய்தி அனுப்பினார் என்றால் ஏற்காதே என்று தடுக்க நாங்கள் யார்? மைந்தா யுதாஜித், இவர்கள் அயோத்திக்கு செல்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை உடனே செய்.
உங்கள் இஷ்டப்படியே.
தாத்தா, விசேஷ ராஜாங்க ஏற்பாடுகள் தேவையில்லை. பரதனுக்கு அயோத்தி செல்ல விடை தாருங்கள்.
நன்மை நடக்கட்டும்,
நீடூழி வாழ்க,
நலம் பெருகட்டும்.
நிறையாக வாழ்க.
அதோ ராஜகுமாரன் பரதன் வராரு.
அட போய, அவரை பார்த்தா நமக்கு தான் பாவம்.
என்ன சத்ருக்னா, ஏன் இப்படி எல்லோரும் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள்? இந்த மாளிகையின் அமைதியும் அச்சப்படுத்துகிறது.
எனக்கும் கூட ஏன் என்று புரியவில்லை.
வா பார்க்கலாம்.
ராணி, ஆரத்தி கொண்டு வா. உன் மைந்தன் அயோத்தியின் அரசன் பரதன் மாளிகையில் விஜயம் செய்கிறார். அரண்மனை வழக்கப்படி முதலில் தந்தை பார்க்க செல்வார். அங்கு போனால் கதையே மாறிவிடும். அதனால்தான் வழியிலேயே தடுத்து பரதனை இங்கே அழைத்து வருகிறேன். ராணி, ஆரத்தி எடுத்து வை, ஆரத்தி எடுத்து வை, ஆரத்தி.
தந்தை அவர்கள் அறையில் இல்லையே, எங்கிருப்பார் என்று சொல்ல முடியுமா?
பரதா, பரதா, வரவேண்டும், வரவேண்டும். நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க. வா, உன் தாய் அழைக்கிறாள். ஆவலுடன் உன்னை எதிர்பார்க்கிறாள். உடனே வா.
முதலில் எங்கள் தந்தையை பார்க்க விரும்புகிறேன். அவர் எங்கே?
ஓ, அவரை நீ பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது?
அதற்குத்தான் உன் தாய் உன்னை அழைத்தாள். முக்கியமான விஷயம். வா. நீ போ சத்ருக்னா. உன் அன்னை உன்னை பார்க்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருப்பாள். போ போ. வா பரதா, வா வா.
எதுவும் புரியவில்லையே. இந்த மாற்றமேன் தாயே? தாங்கள் இன்று இப்படி ஒரு கோலத்தில். அழகுமணி மாலை எங்கே? அந்த நெற்றி பொட்டு எங்கே? ஏன் மௌனம் தாயே? மன்னவர் அந்த புறத்திலும் இல்லையே. இந்த ஓசைமிகும் மாளிகை ஊமையானதேன்? எங்கு போனார் மன்னர்? எங்கிருக்கிறார் என் தந்தை? பேசுங்கள் மாதா, எங்கிருக்கிறார் மன்னர்?
மைந்தா, தரணியில் பிறந்தவர்கள் எல்லாம் என்றாவது ஒரு நாள் அவர்கள் இறப்பது என்பது இயற்கை. பிறந்த ஜீவன் இறந்த பிறகு ஒன்றான இறைவனில் கலந்து விடுகிறது. இறந்தவர்களை தெய்வம் என்பார்கள். அதுபோல் உன் தந்தையும் என்று தெய்வமாகி விட்டார்.
அயோத்திக்கு வரும்போதே ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள், அதற்கு மேல் அபசகுனங்கள், அதன் பாதிப்புகள். நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, நடந்து விட்டது மாதா.
தைரியத்தை இழக்காதே மைந்தா. நீயும் உன் தந்தையைப் போல் சிறந்த வீரமுள்ளவன் அல்லவா? உலக மேடையில் நடிக்க வந்த ஜீவன்கள் கொண்ட வேஷம் கலைந்து வந்த வழி போகத்தான் வேண்டும். இதை மாற்ற முடியாது. ஒரு மாவீரர் பெற்ற மைந்தனே, மரணத்தைக் கண்டு நீ கலக்கம் அடையாதே.
அம்மா, அம்மா, நான் கொடுத்து வைக்காதவன், அன்பு தந்தையின் இறுதி நாட்களில் அருகில் இல்லாதவன். மன்னவர், மன்னவர் இந்த மைந்தனை நினைவு கூறவில்லையே. மாமன் வீட்டுக்கு நான் புறப்படும் போது அண்ணனிடம் என்னை ஒப்படைத்தார். அம்மா, அன்று அவர் கண்மூடு முன்பு பரதா என்றும் கூப்பிட்டிருப்பார். அந்த சமயத்தில் அனைவருமே இருந்திருப்பீர்கள், நான் மட்டும்தான் இல்லை. ஒரு முறையாவது என்னை நினைத்திருப்பார். பேசுங்களம்மா. மன்னர் இறக்கின்ற சமயத்தில் இறுதியாக பேசியது என்ன? பேசுங்களம்மா. மன்னர் பேசியதுதான் என்ன?
அவர் இறுதியில் பேசியது ராமனை பற்றித்தான். அவர் ராமனை பற்றித்தான்.
அவர் ராமனை பற்றி பேசினாரா என்றால் அண்ணன் ராமன் கூட அப்போது இல்லையா?
இல்லை,
மாதா, மன்னவர் அருகில் அன்று ராமன் கூடவா இல்லை? அப்படி ஒரு நிலை ராமனுக்கு ஏற்பட்டதா? அம்மா, நீங்கள் இருந்திருப்பீர்களே.
இல்லை. உன் தந்தை மகாராணி கௌசல்யாவின் அந்தப்புரத்தில் மரணமடைந்தார்.
என்ன, மாதா கௌசல்யாவின் அந்தப்புரத்தில் மரணம் அடைந்தாரா? மரண சமயத்தில் பிரிய ராமனும் லக்ஷ்மணனும் எங்கே?
வனத்தில்.
வனமா? வனமா? வனம் போனது?
மன்னர் அமரர் ஆவதற்கு முன்னால் அவனுக்கு 14 வருட வனவாசம் விதித்தார்.
வனவாசம்? அண்ணன் ராமனுக்கா வனவாசம்? இல்லை, இது நீதிக்கு புறம்பானது. இந்த தண்டனை பயங்கரவாதிகளுக்கு உரிய தண்டனை. மதிப்புக்குரிய அண்ணனோ நீதி, நேர்மை, நெறிமுறைகளின் உறைவிடம். மாதா, அவருக்கு இந்த தண்டனை எதற்காக? மௌனமேன் தாயே? சொல்லுங்கள், அவர் செய்த தவறு?
யார் தவறும் இதில் இல்லை பரதா. கொடுத்த வாக்கை காப்பாற்றியதின் விளைவு. நியாயத்தை மதிக்க, சத்தியத்தை காக்க, சொந்த பந்தங்களை கருதாது தாம் கொடுத்த வாக்கை நிலைநாட்ட தம் உயிரையே ஈந்தார் உன் தந்தை.
வாக்கு, இந்த வாக்கு யாருக்காக கொடுத்த வாக்கு?
உன் தாய்க்கு.
அப்படியா? என்ன வாக்களித்தார் உங்களுக்கு?
அது நீண்ட பெருங்கதை, பிறகு சொல்கிறேன். உன் மனமும் உடலும் சோர்ந்திருக்கிறது. கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள். பொறுப்புகளும் கடமைகளும் காத்திருக்கின்றன. ஈமச்சடங்குகள் செய்ய வேண்டியிருக்கிறது. அயோத்தியை நீ ஆளப் போகின்றாய். ஆளப் போகின்றவன் போனவருக்காக அழுவது உனக்கு பெருமை தராது. இது கண்ணீர் வடிக்கும் நேரம் அல்ல. சுமக்க இருக்கும் கடமைகளை செய்து முடிக்க சிந்தனை செய்.
மதிக்க வேண்டிய அறிவுரை மாதா. தாய்மை கூட தன்னலம் கருதுகிறது. மெல்ல மெல்ல புரிகிறது. சுயநலம் இன்று இங்கே கொடிகட்டி பறக்கிறது என்று. ஒரு நச்சுப்பாம்பு நமது வம்சத்தை அடியோடு அழிக்க நம் சொந்த பந்தங்களை விட்டுக் கொடுக்கும் அளவிற்கு விஷம் கக்கியிருக்கிறது. பரதனின் முதற்கடமை முடிக்க வேண்டிய கடமை. அரசியல் பந்தாடிகளை அவர்கள் திட்டங்களை தகர்த்து தூக்கி எறிவதும் தக்க பாடம் கற்பிப்பதுமே. தனிமைப்படுத்தி அண்ணன் ராமனை கானகவாசி ஆக்கிவிட்டார்கள். எந்த பாவிகள் ராமனை அகற்றி ஆள நினைத்தார்களோ அந்த பாவிகளை பரதன் உயிரோடு விடமாட்டான், உயிரோடு விடமாட்டான்.
உனது கருத்து மரண தண்டனையா?
கொடுக்க வேண்டிய, கொடுக்க போகின்ற தண்டனை அதுவே.
கொடுக்க வேண்டிய தண்டனை உன் மாதாவுக்குத்தான்.
மாதாவுக்கு?
ஆம், எனக்கு. நான் மன்னரிடம் 2 வரம் கேட்டேன். மகிழ்ச்சியோடு அவரும் கொடுத்தார். கொடுத்து எப்பொழுது வேண்டுமோ கேள் என்றார். நீ இங்கிருந்து சென்ற பிறகு கௌசல்யா அரசர் காதை கடிக்க அவரும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய நாள் குறித்தார். மகாராணி கௌசல்யாவின் திட்டம், கைகேயின் மைந்தன் பரதனோ இங்கில்லை, இதுதான் நல்ல நேரம் என்று அவள் மகனை அரசனாக்க பார்த்தாள். ஆனால் அதற்கு நான் இடம் கொடுக்கவில்லை. மாளிகையில் உள்ளவரை ஆளுகை உனக்கு வராமல் வஞ்சிக்க நான் விடமாட்டேன். மன்னவரை கேட்டு நினைத்தபடி வரம் வாங்கினேன். நீ ஆட்சி செய்ய இந்த அயோத்தி நாடு, அந்த ராமன் 14 வருடம் வாசம் செய்ய காடு. பாதையில் கிடந்த முள்ளையெல்லாம் அகற்றிவிட்டேன். மதியுகி மந்தரைதான் இந்த ஆட்சி மாற்றத்திற்கு வித்தோன்றினாள். அவள் தந்த திட்டம் இது. ஒருவரும் அவளுக்கு ஈடு இல்லை. அந்த புறத்தில் என் மந்திரி அவள்தான். ராமனுக்காக சீதை, லக்ஷ்மணன் மூவரும் சென்றதே மாபெரும் வெற்றி. நினைத்ததெல்லாம் மனம் போல் நடக்கிறது. ஆனால் விதியானது வாழ்வை கொஞ்சம் தட்டி பார்க்கிறது. மகாராஜர் ராமனின் பிரிவினால் அமரராகிவிட்டார். மௌனமே சொல்லும் மடிந்த தந்தைக்காக நீ ஊமையாக அழுவதை. இந்த மரணம் எல்லாருக்கும் உண்டு. மாண்டவர் மீண்டதாக கதைகள் இல்லை. நீதான் அவர் விட்டுச் சென்ற பணியை தொடர வேண்டியவன். அவருடைய வாக்கை செயலாக்க இந்த அயோத்தியின் புகழ்மிக்க அரியாசனத்தில் அமர்ந்து கொள். இனி இந்த நாடு பரதனுக்கே. இந்த தாயின் கனவு கனவாகக் கூடாது. தேடி வந்த பதவியை நீ ஏற்க வேண்டும் ராஜனே. பரதா, நீ சாதாரண மனிதனாக இருந்தால் இப்படி ஒரு நிலைமையிலே வருந்துவது இயல்பு. நீயோ சாதாரணமானவன் அல்ல. கோட்டையிலே பிறந்தவன், நாடாள வந்தவன், சக்கரவர்த்தியின் மைந்தன், சரித்திரம் படைக்க வேண்டியவன். இந்த சமயத்தில் தான் நீ இமயம் போல் நிமிர வேண்டும்.
பரதா, சிலையாகிவிட்டாயோ? பைத்தியக்காரி இவள் செய்தது பதவியில் உன்னை வைக்கத்தானே?
நீ பதவியில் வைப்பதற்காக செய்யவில்லை. பாவி என்று உலகம் தூற்றச் செய்து விட்டாய். உன் குறுகிய நோக்கத்தால் ரகுகுலத்தில் இந்த பரதன் மட்டும் பழிக்கு ஆளாகிவிட்டான். அடபடு பாவி, குடிகெடுத்தவளே, இதைவிட நன்றாயிருந்திருக்கும் நான் பிறந்த அன்றே நச்சுப்பாம்பே, நாணங்கெட்டவளே, உன் கையால் நீ என்னை கொன்றிருந்தால் நாசகாரிக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் இருந்திருக்கும்.